ஸோ இந்த மாதிரி irregular periods இருக்கப்ப எப்போ போய் நம்ம ஒரு டாக்டர் பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நார்மலாக வந்து ஒரு 1 இயரில் வந்து உங்களுக்கு ஒரு 1 or 2 cycles தான் இந்த மாதிரி irregular ஆகுது அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ரீசெண்டாக நீங்கள் ஏதாவது ஒரு stress இருந்திருக்கலாம், இல்லை ரேப்பிட்டாக ஒரு weight loss, weight gain, so இந்த மாதிரி காரணங்களுக்காக, இல்லை ஏதாவது மெடிசன் சிக்காக இருந்திருப்பீங்க, மெடிசன் எடுத்திருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால ஒரு 1 or 2 cycles வந்து irregular-ஆக இருந்ததுன்னா நம்ம இது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இதுவே வந்து அந்த ப்ளீடிங் ஆகிறப்ப ரொம்ப ஓவர் ப்ளீடிங்காக இருக்குது, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 1 ஹவர்க்குள்ளே ஒரு பேட் மாற்றுற மாதிரி இருக்குது, ரொம்ப கிளாட்ஸ் பாஸ் பண்ணுறாங்க, ரொம்ப அதிகப்படியான பெயின் இருக்குது, இல்லை அந்த பீரியட்ஸோடு சேர்ந்து வாமிட்டிங், ஃபீவர், டயரியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா இம்மீடியட்டாக போய் உங்களோட gynecologist ஐ வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அடலசன்ட் கேர்ள்ஸில் வந்து irregular-ஆக வர்றப்ப அவங்கள வந்து நம்ம அந்த இடத்துல இம்மீடியட்டாக போய் ஒரு மெடிசன்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ கொடுக்கறத தவிர்த்துட்டு ஒரு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 3 to 4 years wait பண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல அவங்கள வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஒரு டெய்லி எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறதுக்கோ, ஹெல்தி டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு, கொஞ்சம் stress அவாய்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறப்பவே வந்து அந்த சைக்கிள்ஸ் அப்படியே ரெகுலர் ஆகிட்டு வர சான்சஸ் இருக்குது. செகண்ட் வந்து பெரிமெனோபாசல் ஸ்டேஜ், அதாவது அவங்க மாதவிடாய் வந்து நிற்கக்கூடிய இதுதான் மெனோபாஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு முந்தைய காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ் irregular-ஆக வரலாம். ஸோ அந்த இரண்டு இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா பீரியட்ஸ் irregular-ஆக வர்றது காமன் தான்.